மரம் நடு மரமே மாபெரும் மரம் அப்படின்னு சொன்னது யாரு?
ம். நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா ரைமிங்காக இருக்கு. ஆனால் என்ன மீனிங்னு தெரியல.
இந்த இதில் தான் எல்லா பாமக அறிக்கையும் வருது.
மரம் நடும் மரமே மாபெரும் மரம்.
மாபெரும் மரம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி 32 35 வருஷமா ஆச்சு.
ம் ம்.
எங்களுக்கு பாட்டாளிகள்
பாட்டாளி சொந்தங்கள் 32வது ஆண்டு பிறந்தநாள் பரிசாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிறந்தநாள் பரிசாக விக்கிரவாண்டி வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் கேட்டிருந்தார்.
விக்ரவாணி. ம் ம்
இப்போ நம்ம ஷோ ஆரம்பிக்கிற இந்த டைமில் என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 15வது ரவுண்டு முடிஞ்சிருக்கு.
ம்
50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வந்து முன்னிலையில் இருக்கிறது.
ம்
எப்படி பார்த்தாலும் 60,000 70,000 டிஃப்ரென்ஸ் இருக்கும் போல் இருக்குது. ஸோ பாமக கோட்டைன்னு பாமகவினர் சொல்லிக்கொண்டு விக்கிரவாண்டியிலேயே மாம்பழத்தை பிதுக்கிட்டாங்க.
ம். இடைத்தேர்தலை புறக்கணிப்பது தான் எங்கள் கொள்கை அப்படின்னு இருந்த ராமதாஸ், அன்புமணி ராமதாஸின் கோட்டை நசுக்கப்பட்டது, பிதுக்கப்பட்டது, நெம்பி எடுக்கப்பட்டது.
ம் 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 அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அவங்க கதியே அப்படின்னா அதுக்கு அடுத்ததா நாம் தமிழர் அவங்க என்ன ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 10,000 வாக்குகளுக்கே வந்து முட்டி மோதி கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம். ஆமாம்.
இத்தனைக்கும் வந்து இந்த தேர்தலில் சில விசித்திரமான சில காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது.
ம்
வந்து இந்த தேர்தல் நடக்கப்ப விக்கிரவாண்டி பக்கமாக போனேன் நான்.
ம்
போனதுனால சொல்கிறேன் என்னென்னா, திமுக ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா அப்படின்னு சந்தேகம் வந்துடுச்சு.
ம்
பல ஊர்களில் வந்து திமுகவினர் வாக்கு கேட்டு உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டை போட்டானுங்க.
ம்.
இல்லாத அராஜகம் எல்லாம் பண்ணானுங்க பாமக.
யாரு? ம்
அதாவது சாதி ரீதியான அந்த கிராமங்களை வந்து அவங்க வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருக்காங்களாம். அந்த கிராமங்களுக்குள்ளே வந்து திமுகவினர் வந்து வாக்கு கேட்டு நுழையக்கூடாதுங்கிற மாதிரியான இல்லை.
ம். பன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை.
ஆமாம், அன்னியூர் சிவாவே உங்களை ஆப்படிச்சிட்டாரு.
ம் ம்
ஓகே, அவரும் வன்னியர் தான்.
ம்
அதனால் வந்து அவரும் நம்ம ஆள் தான் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இது வந்து திமுக ஆதரவாளர்கள் கூட வந்து ஒரு 20,000 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடியும், தேர்தல் வந்து டஃப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம் ம்
தேர்தல் களமும் டஃப்பாக இருந்த மாதிரி தான் ஒரு தோற்றத்தை வந்து ஊடகங்கள் கொடுத்தது. நேரடியாக பார்க்கும்போதும் அப்படி தான் இருந்தது.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி இவ்வளவு மகத்தான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு திமுக அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது.
இல்லை, seeman வந்து அவன் லெவலுக்கு ஸ்ட்ரீட் டு ஸ்ட்ரீட் கேம்பெயின் பண்ணான்.
என்ன பண்ணாங்கன்னா பாமக என்ன பண்ணாங்கன்னா அவங்களே வந்து சீமானுடைய கட்சியினரை வந்து எல்லா கிராமங்களுக்கும் அனுமதிச்சாங்க.
ம் ம்
ஏன்னா இவங்க எல்லா இடத்துலையும் திமுகவை தான் திட்டுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் பரவாயில்ல அவங்க வரட்டும், அவங்க வந்து நம்மளுடைய கள்ளக்காதலி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு நாம் தமிழரை வந்து அந்த கள்ளக்காதலி அந்த ரேஞ்சுக்கு வப்பாட்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வச்சுக்கிட்டு தான்.
ம் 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 ம்.
பாமக வந்து ஹேண்டில் பண்ணிச்சு.
ம்
ஆனாலும் வந்து மக்கள் வந்து சைலண்ட்டாக ஊருக்குள்ளே வந்து திமுக வந்து வாக்கு கேட்கலனால கூட அதோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் உதயசூரியன் குத்தி இருக்கிறாங்க.
ம்
குறிப்பாக ரெட்டலைக்கே வாக்கு போட்டு பழக்கப்பட்டவர்கள் பலரும் உதயசூரியனுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த ட்ரெண்டை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதில் வந்து விக்கிரவாண்டி வந்து ஒரு ஹியூஜாக இருக்குது.
ம்
இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம பார்த்துருப்போம். அந்த தேர்தலை பற்றி வந்து பல்வேறு விமர்சனங்கள் எல்லாமே உண்டு. அப்படி இருந்தும் அங்கே ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நின்னார், அவர் EVKS நின்னார்.
ம் EVKS பெரியாரின் பேரன்.
ஆமாம். ஆனால் அது மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் இல்லாமல் விக்கிரவாண்டியில் ஒரு தொண்டனை நிற்க வச்சு திமுக வந்து பாமக கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல அந்த கேஸ்ட் போலாரைசேஷன் மிக உச்சத்தில் இருந்த ஒரு இடம் அது.
ம் ம் ம்
அந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய மக்கள் நல திட்டங்களுக்கான ஒரு ஏற்பாக தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது விக்கிரவாண்டியில் ஜெயிச்சா ஜோ பைடனே கூப்பிட்டு வந்து நான் மண்டி போட வைப்பேன்னாரு ஐயாவும் சின்ன ஐயாவும்.
ம் ம்
மக்கள் இவங்க ரெண்டு பேரும் நீ முட்டி போடுறான்ட்டாங்க.
முட்டி போடுறான்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இது வேற மாதிரியான சில கணக்குகளை வந்து கொடுக்கும் அப்படின்லாம் வந்து டிவி ஊடகங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது வந்து இந்த தேர்தலில் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கி காமிச்சு திமுகவை வெற்றி பெற்று நாம் வந்து நின்னோம்னா அதிமுக அடுத்த தேர்தலில் வந்து இறங்கி வரும் அப்படின்னு பாமக நினைச்சதா சொன்னாங்க.
ம் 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 பத்ரி என்ன சொல்லியிருந்தாரு?
ஆமாம், பத்ரி என்ன சொல்லியிருந்தாருன்னு சரியாக நான் கவனிக்கல நான்.
பத்ரி வந்து கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள்
ம்
திமுகவுக்கு பெரிய டென்ட்டாக இருக்கும், மக்கள் வந்து வழக்கம்
ம் இல்லைங்க, அது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ஆட்சிக்கு டென்ட்டு தான்.
ம்
ஆனால் அதை இந்த ஆட்சி வந்து மறுத்துதா அப்படின்னு பார்க்கணும்.
ம் அக்னாலேஜ் பண்ணுச்சு.
கள்ளாக்குறிச்சியில் வந்து இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுமே இம்மீடியட்டாக அதுக்கு வந்து என்ன இப்போ தடுப்பு நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பாதிச்சு.
ம் ம்
எது நடந்தாலும் சரி திமுக வந்து முதல்ல அக்செப்ட் பண்ணுது.
ம்
ஒரு அரசாங்கம் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நடக்கக்கூடிய இது போன்ற சம்பவங்களை வந்து அக்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படி பார்க்க போனீங்கன்னா இது எதுக்குமே வந்து நாங்கள் இதற்கு வந்து பொறுப்பேற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களா?
இத்தனைக்கு காய்ச்சினது admk காரன்.
தூத்துக்குடியில் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்போ இருந்த முதலமைச்சர் என்ன சொன்னார்?
ம்
அந்த வித்தியாசத்தை பார்க்க வேண்டாமா?
நான் 2 நாள் இல்லை ஒரு நாள் நடக்கலை, 2 நாள் நடந்தது தூத்துக்குடியில் வந்து.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. ம் ம்
ரெண்டாவது நாள் மத்தியானம் தான் தெரிஞ்சுதான். அப்போ மொதல் நாள் கூட நியூஸ் பார்க்காம இருந்து நீ என்ன தானே கேட்பாங்க.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக கேட்பாங்க.
ம்
இல்லை, அக்செப்ட் பண்ணுறாங்கல்ல இவங்க, இந்த கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணுறாங்க.
ம்
ஆமாம் நடந்துச்சு, எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ நாங்கள் அதெல்லாம் செய்கிறோம்.
ம் ம்
இப்போது இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன நிவாரணம் எங்களால் அதிகபட்சமாக தர முடியுமோ அதை தரோம். இதை தான் சொல்ல முடியும்.
பொறுப்பேற்று. ம்
ஒரு அரசாங்கம் இதை தான் செய்ய முடியும். இந்த வெற்றிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக மட்டும் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் பிராடராக போவோம்.
இந்தியா அலையன்ஸ் அதான் கிட்டத்தட்ட 15 தொகுதியோ
11 தொகுதியில் நடந்திருக்கு சட்டமன்ற தேர்தல்.
13 நான் பார்த்த வரையும் 11 whatever 80% India bloc ஜெயிச்சிருக்கு.
இல்லை 11. அதாவது தமிழ்நாடு, இமாச்சல பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், உத்தரகாண்டு, எல்லா இடங்களையும் நடந்திருக்கு.
வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ்,
பார்த்தீங்கன்னா வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இவங்க நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்த மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம் அங்கெல்லாம் கூட வந்து ஒரு நல்ல வாக்குகளை வாங்க முடியல பாஜக கூட்டணியால்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் 13 மொத்தம். வெஸ்ட் பெங்கால்லே 4 இல்லையா?
13. வெஸ்ட் பெங்காலில் 3ல் 4, அதில் 3 BJP.
4 தொகுதி.
அதுலேயுமே வந்து BJP தோத்த தொகுதியிலேயே ஜெயிச்ச தொகுதியிலேயே இந்தியா அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கு.
இப்போ 4மே அங்கே வந்து இந்தியா அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கு.
அதாட்டி ம்
அது மாதிரி மத்திய பிரதேசத்தில் வந்து இப்போ ரொம்ப டஃப்பான ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது.
ம்
அதாவது BJP வந்து ஸ்லைட் அஹெட் மாதிரி இருந்தது கடைசியாக பார்க்குறப்போ ஒரு 700 ஓட்டுகள் வித்தியாசத்தில்.
ம்
அதை தவிர்த்துட்டு இமாச்சல் பிரதேசத்தில் ஏதோ ஒன்று ஜெயிச்சிருக்காங்க, ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க, 2 தொகுதி.
2 தான் ஜெயிச்சிருக்காங்க.
அதாவது ஒன்றுத்தில் வந்து லீடிங், இன்னும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணல, 700 750 ஓட்டில் லீடிங்கில் இருந்தாங்க, இன்னொன்றுத்தில் ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
அதை தவிர்த்துட்டு போய் பார்த்தீங்கன்னா பீகாரில் கூட இவங்க தான் ஒரு சுயேட்சை தான் வந்து ஜெயிக்கிற ஒரு மாதிரி கண்டிஷனில் இருக்கார்.
ம் அதில் வந்து தேஜஸ்வி போட்ட கேண்டிடேட் சரியில்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்துட்டு இருக்கு.
உத்தரகாண்டில் இவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்
ஆமாம், இந்தியா அலையன்ஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா இது நாடு முழுக்கவே வந்து ஒரு மாதிரி பாஜகவுக்கு எதிரான, பாஜகவுடன் இருப்பவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்களிடையே இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. இது வந்து நம்மளுக்கு நாடாளுமன்ற தேர்தலே தெரிஞ்சது தான்.
ம்
இப்போ அதை அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறத இந்த இடைத்தேர்தல் முடிவுகளை வச்சு நம்மளால் வந்து கணிக்க முடியுது.
வழக்கமாக திட்டி திட்டி வாய் வலிக்குது.
ம்
நேற்று வந்து சுபவீ ஐயா கூட ஒரு கண்டன உரை அப்படின்னு கூப்பிட்டு கொஞ்சம் அடித்தார்.
ம் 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 ம்
நான் அந்த நாயை ஆதரித்ததுக்கு டெட்டால் ஊற்றி கழுவிக்கிறேன், கருக்கிக்கிறேன், அந்த அளவில் கண்டிச்சார்.
ம் ம் ம்
சுபவீ ஐயா கண்டிக்கிறாரு.
ம்
அறிவுமதினா என்ன பண்ணுறாங்க?
ம் அவங்களாம் கண்டிக்க மாட்டாங்க, அவங்களாம் வந்து இது பண்ணிக்க மாட்டாங்க.
வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுவே வந்து ஜெயலலிதாவை சொல்லியிருந்தா ஏன்பா அப்படி சொல்லியிருக்க?
ம் ஏங்க இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டில் கூட அந்த நாய் சொல்கிறாங்க, 2 திராவிட தலைவர்கள் மத்தியில் ஒரு பாப்பாத்தி படுத்திருக்குன்னு இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க.
ம் ஆமாம். அப்புறம் இல்லை இல்லை
admk காரங்க பேச வேணாமா முதல்ல? நீங்கள் மற்றவங்களாம் போய் கேட்குறீங்க.
படுத்திருக்குன்னு சொல்லாம சாஞ்சிருக்குன்னு சொல்லவா?
உக்காந்துருக்குன்னு சொல்லவா?
நக்கல்.
நக்கல் அடிக்கிறான் அவன். admk காரங்களுக்கு ரோஷம் வர வேணாமா? மற்றவங்கள விடுங்க, admk காரங்க வர வேணாமா?
இல்லைங்க, பொதுச் செயலாளராக வளர்மதி அக்கா இருந்தா கூட இந்நேரம் வந்து சீமானை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கோம் இல்லையா?
ம்
ஆளானப்பட்ட சுப்பிரமணிய சாமிக்கே வந்து
அவன் இன்னைக்கு எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தோற்று போயிட்டு இருக்குது, விக்கிரவாண்டியில் வந்து நக்கிக்கின்னு போயிட்டு இருக்குது. அந்த ஆப்பாயில் அபிநயா பாதியிலே எழுந்து கிளம்பி போகுது.
ம் ம்
அந்த தர்மபுரியில் நிற்க வச்சாங்க, ஊற்றிக்கிச்சு, டெபாசிட் போச்சு. இப்போ விக்கிரவாண்டியில் நிற்க வச்சாங்க, டெபாசிட் போச்சு.
ம் ம்
ஆனால் அதோட வாய்க்கு இது தேவைதான்.
ம்
என்னெல்லாம் பண்ணிச்சு தெரியுங்களா விக்கிரவாண்டி பிரச்சாரத்தில்?
போய் ஓட்டு திமுக விசிக்கானா போகும்போது இவ்வளோ வயசாயும் திருந்தலையா? 50 வருஷம் ஆகி
வாக்காளர்கள் எல்லாம் வந்து சாபம் விட்டுச்சு.
ஹெல்மெட் அப்புறமேல அடி வாங்கினதுக்கப்புறம் ஹெல்மெட் போட்டு ஓட்டு கேட்ட நீ.
ம் யார்கிட்ட நீ கல்லால் அடி வாங்கின? பொதுமக்கள் கிட்ட கல்லால் அடி வாங்கின.
ம். அதுவும் ஒரு பாட்டி கீட்டியெல்லாம் கள்ள தூக்கி காட்டுச்சு நீ. ஆனால் ஜெயலலிதா கூட இருக்கிற பவுன்சரை நான் பார்த்துருக்கேன். உண்மையிலே ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு இருக்கு. ஏன்னா அந்த அம்மா வந்து எல்டிடிக்கு எதிராக பேசுனதுலேருந்து
ம் ம் அவங்களுக்கு வந்து இது இருக்கு.
சஃபாரி சூட் போட்ட ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டியே உண்டு.
ம் மத்திய அரசோட ஒரு படை வந்து அவங்கள பாதுகாத்துச்சு.
உனக்கு எதுக்குடா ஒன்றும் இல்லாத மூத்திர பய சஃபாரி சூட்டில் பவுன்சர்ஸு?
அது எல்லாம் பாருங்களேன், எல்லாமே வந்து குடிகாரனுங்க,
ம். அவனுங்க வந்துட்டு ம்
குடிகாரனுங்க. அதாவது பார்ல வந்து குடிகாரனுங்களை பாதுகாக்கிறதுக்காக பவுன்சர்ஸ் இருப்பாங்க, பார்த்துக்கோம்.
ம்
ஆனால் அங்கே குடிச்சிட்டே இவனுங்க சஃபாரியை போட்டுட்டு வந்துடுறானுங்க.
ம்
இவனோட கூட நின்று குடிக்கிறவனுங்க போல அவனுங்களாம் சஃபாரியை போட்டுட்டு அங்கங்கே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம் ம்
கேட்டால் வந்து பிளாக் கேட்ஸ் தான். ஏய் சீமானுக்கு எதுக்குடா பிளாக் கேட்டு?
ம்.
அவனே பிளாக் கேட்டு, பிளாக் தான். அவனுக்கு எதுக்கு ஒரு பிளாக் கேட்டு வேற?
இல்லை, திராவிட தலைவர்கள் மத்தியில் படுத்திருக்கும் ஜெயலலிதா அப்படிங்கிறியே, உனக்கும் ஆ
ம் இல்லை, அவன் அதை இன ரீதியாக தான் சொல்கிறான். நீங்கள் வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு பேசின திராவிட தலைவர்கள் மத்தியில் ஒரு பாப்பாத்தியை படிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான் அவன்.
ம். சரி, உனக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நடுவில் படுத்தது யாரு?
ஆமாம், அந்த கேள்வி எல்லாரும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ம்
சாட்டை துரைமுருகன் எப்படி கல்யாணம் பண்ணி வச்ச, இதெல்லாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ம் ம் ம்.
அதில் உன்னுடைய உள்நோக்கம் என்ன? இதெல்லாம் வந்து பப்ளிக்காக வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான பேச்சாளர்களாக பேச ஆரம்பித்தாங்கன்னா நல்லா இருக்குமா?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அப்போ உனக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நடுவில் உங்கள் சித்தப்பா edapadi படுத்தாரா அப்படிதான் கேட்குறேன்.
உன் வீட்டில் உன்னை மதிப்பாங்களா முதல்ல? ம் ம் ம்
நான் தப்பான நோக்கத்தில் கேட்கல. ஏன்னா அவன் என்ன திட்டினாலும் வந்து கருத்துரிமை பாதிக்கப்படுதுன்னு சித்தப்பா தான் சொல்கிறாரு.
Okay okay.
அப்போ நீ சித்தப்பா வந்து நடுவில் படுத்தாரா சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்குன்றதான் கேள்வி.
ம் ம் ஓகே. ஒரு அவதூறு வழக்குக்கு பயந்துட்டு நீங்கள் நாகரிகமாக கேட்குறீங்க, புரிகிறது வேலமா புரிகிறது, அதை விட்டுருவான்.
ம் ம் ம்
ஆனாலும் இவங்க கட்சியில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பல பெண் தலைவர்கள், அந்த கட்சியில இருந்தால் பல பெண் தலைவர்கள் விலகின பிறகு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
ம் ம். பாலியல்
பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க.
ம்
தலைவனில் தொடங்கி தொண்டை இருக்கும் வெறும் பொறுக்கிகள் மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சின்னு அந்த கட்சியிலிருந்து விலகிய பெண்கள் சொல்கிறாங்க.
ம்
seeman கூடவே வாழ்ந்த ஈழத்தில் மே 18 2009 தேதி இன அழிப்புடைய உச்சம் அன்னைக்கு பாண்டியன் ஹோட்டலில் உன்னோட லாட்ஜில் இருந்த ஒரு பொம்பளை சொல்லுது, நீ வந்து எந்த லட்சணத்தில் தமிழ் தேசியத்தை வந்து பாதுகாத்த, எந்த லட்சணத்தில் தமிழ் தேசிய கருத்தாடல்களை வந்து நீ வந்து முன்னெடுத்துட்டு போன, நீ என்ன வீசி கொண்டிருந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை சொல்லுது.
ம் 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 ம். அங்கே ஷெல் குண்டு வீசும்போது நீ என்ன செய்தாய்? ம்
இது வரைக்கும் அந்த பொம்பளையோட வீடியோ பார்த்தோம்னாலே கிட்டத்தட்ட ஒரு 20-30 வீடியோவில் உன்னுடைய பிறப்பை வந்து கேவலப்படுத்தி அது பேசியிருக்குது.
ம்.
நீ ஒரு வார்த்தை திருப்பி பேசுனியா?
பேவர்சிங் இது. பேவர்சின்னா என்னன்னு தெரியாது.
ஏங்க வேற என்னென்னவோ தகாத வார்த்தைகள்லாம் சொல்லுதுங்க.
இல்லைங்க.
சீமானோட அம்மாவுடைய கற்பை எல்லாம் அந்த பொம்பளை கேள்விக்கு உட்படுத்தி இருக்கு.
ம்.
நீ ஒரு வார்த்தை திருப்பி பதில் சொன்னியா?
இல்லை. ம்.
நீ வந்து சொல்ற ஸ்டாலின் கேட்டார்னா தான் நான் பதில் சொல்லுவேன்.
ம். நீ பெரிய ம்.
நீ யாரா மயிறு? ஸ்டாலின் இந்த நாட்டோட சிஎம், அவருடைய அரசியல் வரலாறு என்ன, உன்னுடைய போஷி என்ன?
ஏங்க, இதுவரையும் seeman பேரை ஒரு தடவை தான் உச்சரிச்சிருப்பார். எப்போனா உங்கள் அப்பா செத்தம்போது.
உங்கள் அப்பா செத்தப்போ இது பண்ண ஆ
உங்க அப்பா செத்தும் போது seeman பேசுறார், சீமானா பயப்படாதீங்க அழுவாதீங்க அப்படின்னு.
ஆ ஆமாம்.
முரசொலியில ஒரு தடவை நான் நக்கல் பண்ணி விட்டாங்க.
ம்
என் பேர் முரசொலியில வந்துருச்சு, ஒரே ஒரு தடவை என் பேர் முரசொலியில வந்துருச்சு, திமுக நான் பார்த்து பயப்படுது.
ம் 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 ம்
டேய் தெல்லவாரி, நீ ஒரு தொகுதியில இப்ப கடைசியா வந்த
நீ டெபாசிட் வாங்கியிருக்கியா எப்பயாவது?
ஆ ம்
அதான் கேள்வி. நீ எப்பயாவது டெபாசிட் வாங்கியிருக்கிறியா?
ம்
நீ வெற்றி பெற்றான்னு கூட எவனும் கேட்கல. நீ வெற்றி பெற்றியா தோல்வி பெற்றியா அதை பற்றி கூட எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை.
ம்
உன்னால் டெபாசிட் வாங்க முடியுமா? முதல்ல டெபாசிட் அப்படிங்கிற அந்த அளவுகோலை உன்னால் தாண்ட முடியுமா?
ம்
உன்னை பார்த்து எவன் பயப்படுவான்?
இப்போ அவன் தொடர்ந்து சொல்றது வந்து கலைஞர் வந்து இறுதி போறப்ப துரோகம் செஞ்சுட்டாரு.
ம் அவன் என்னென்னவோ சொல்கிறாங்க. அவன் திலீபன் உண்ணாவிரதம் இருந்தப்போ கலைஞருங்க என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் தானே சிஎம்மாக இருந்தார். திலீபன் 1987 உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம்
கலைஞருக்கு திரும்ப வந்து 89ங்க. அவனுக்கு வரலாறு தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது. அவன் வெறுமனே வந்து கட்டிங்காக கட்சி நடத்துறவன். அவன்
ஏன் டேய் அவங்க சண்டை போட்டாங்க தோத்தாங்க. ஒன்று நீ உங்க ஒன்னான்னு சொல்றல பிரபாகரன்,
நீ துப்பாக்கி எடுத்துட்டு போயேன், துப்பாக்கி பயிற்சி உனக்கு உங்க அண்ணன் கொடுத்தாருன்னு சொல்றல்ல,
ஒன்று உங்க ஒன்ன அவனை சுட்டிருக்கணும்.
நீ ஏன்டா பாண்டியன் லாட்ஜுக்கு போன?
ஆ
துப்பாக்கி எடுத்துட்டு வன்னி காடுக்கு போகாம நீ ஏன்டா பாண்டியன் லாட்ஜில் விஜயலட்சுமியோட ரூம் போட்டு தங்கியிருந்த?
ஆமைய ஓட்ட திருப்பி போட்டு போயிருக்கலாம்டா நீனு மரபு வழியில.
உங்ககிட்ட தான் நெய்தல் படம் இருந்தது இல்லை, அந்த படம் என்ன இருந்தது?
ஆ ஆமையை திருப்பி போட்டு போயிருக்கலாம்.
ம் ஏன் 4 யானையை ஓட்டிக்கிட்டு போ, நீ தானே சொல்லுவ ஒரு கப்பலில் 1,00,000 யானையை தூக்கி போட்டுக்கிட்டு.
இல்லை நீ ஏன் வந்து ஆ ஏங்க அந்த ஆள் பிரபாகரன் மேல இருந்த மரியாதையை மொத்தமாக சிதைச்சு விட்டாங்க.
ம் இல்லை, பிரபாகரன் வந்து ஒரு அவருடைய அந்த முடிவு வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது.
ம்
அது அவருடைய வழிமுறை மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம்.
ம்
அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு வீரராக, ஒரு தமிழ் தேசிய வீரராக தமிழ்நாட்டிலும் மதிக்கப்பட்டவர் தான்.
ம்
ஆனால் இன்னைக்கு அவரை வந்து ஏதோ அம்மா மெஸ்ல வேலை பார்த்த சமையல்காரர் மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி விட்டானே அவன்.
இல்லை இல்லை, இதை வந்து பிரபாகரனை ஆதரிச்சு போடா கேஸ்ல உள்ள போன சுபவீ ஐயா நேத்து சொல்றாரு, நீ வந்து அவர் ஒரு மெஸ் மாஸ்டர் மாதிரி ஆக்கிட்டடான்னு.
ம் ம் இது எல்லாருமே உணர்ந்திருக்கோம்.
ம்
ஏன்னா எல்லாமே பிரபாகரனை நேசித்தவங்க, பிரபாகரனுடன் நேரடி தொடர்பில் இருந்தவங்க, அவங்க எல்லாருமே இதை உணர்ந்திருக்காங்க. பிரபாகரனுக்கு தமிழ்நாட்டில் இருந்த இமேஜ் யாரால கெட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெறிநாயால கெட்டுது.
இந்த நாயினால கெட்டுச்சு. உண்மையிலே அனுதாபம் இருந்தது இல்லை, ஐயோ பாவம் அங்க இருக்கிற தமிழ் மக்களுக்காக போராடிய ஒரு
ஏங்க, என் வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஈழத்தையும் விடுதலை புலிகளும் பிரித்து பார்க்கவே தெரியாதுங்க.
ம்
விடுதலை புலிகள் தான் ஈழ மக்கள், ஈழ மக்கள் தான் விடுதலை புலிகள், அப்படிதாங்க நினச்சிட்டு இருந்தோம். இவன் வந்ததுக்கப்புறம், இவன் வாயை திறந்ததுக்கப்புறம், இவனுடைய தம்பிகள் மேடை மேடையாக பேசுனதுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது, ஈழ மக்கள் வேற, விடுதலை புலிகள் வேற. விடுதலை புலிகள்
இல்லை, இந்த உணர்வை எல்லாம் ஊட்டி விட்டதே கலைஞர் தான் இல்லையா?
ஆமாம்.
கலைஞர் செய்த ஃபேட்டல் மிஸ்டேக்ஸில் இது ஒன்று. நீ அந்த கலைஞரையே திட்டுற அப்படின்னா நீ வந்து மாப்போசியை சொல்கிற, ம.பொ.சி எங்களுடைய வழிகாட்டின்ற, ம.பொ.சி என்ன சொன்னார் விடுதலை புலிகளை பார்த்து?
ம்
பாரதத்தை காக்க விடுதலை புலிகளை ஒழிக்க வேண்டும்.
ம் ம் இருக்கு.
நியூஸ் பேப்பர் என்ன இருக்கப்பா?
ஆமாம் இருக்குதா?
நான் நீ என்ன சொல்கிற? ஜெயலலிதாவை திமுக தான் நான் அவதூறு செய்தது, நானா எதுவும் செய்யலை.
ம் ம் இந்த இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
உங்கள்
இப்போ ரெண்டு திராவிட தலைவர்கள் நடுவில் படுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இது அவதூறு இல்லாமல் என்ன?
ஜெயலலிதாவை முத முதல்ல திமுக எதிர்த்தது 91க்கு அப்புறம் தான். அப்போ தான் வழக்கம் போல் இவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்காம இருக்காங்களோ, சரி நம்ம சிஎம் ஆயிடுச்சு, எதிர்கட்சி தலைவர் ஆயிடுச்சுன்றப்ப தான் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுக்கு விளக்கேற்றி விட்டது உங்கள் மாமனார் காளிமுத்து, நாட்டிய மங்கை.
காளிமுத்து. ம் ம் காளிமுத்து ஜெயலலிதாவை பற்றி மேடையில் என்ன பேசினாருன்னு உனக்கு தெரியுமா?
ம்
ஜானகி அம்மாளை பார்த்தால் கும்பிட தோன்றுகிறது, ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றுகிறது.
ம் ம்
இது காளிமுத்துடைய விமர்சனம்.
ம்
இதை பற்றி இவன் இன்னைக்கு பேசுவானா?
ம்
ஜெயலலிதாவை வந்து திமுக வந்து அவதூறு பண்ணிச்சு, ஆபாசமாக பேசுன்னு சொல்லக்கூடிய seeman இதற்காக தன் மாமனார் காளிமுத்துவை கண்டிப்பானா?
ம்
இல்லை காளிமுத்து தான் செத்து போயிட்டாரு, கண்டிக்க வேணாம், அவங்க பொண்ணு கயல்விழிக்கிட்டயாவது உங்கள் அப்பா இது மாதிரி பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லுவானா?
ம் வாயிலே குத்தாதா? வாயிலே நம்ம குத்தாதா? ஏண்டா நாயே, நீ என் சொத்துக்காக, எங்கள் அப்பாவோட சொத்துக்காக தானே நீ என்னை கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்குமா கேட்காதா?
நிச்சயமா.
ஏன் இது அவனே தான் சொல்லியிருக்கான், எங்கள் மாமியார் வந்து எனக்கு இடம் தர மாட்டேங்கிறாங்க, நான் ஏதோ ஃபஸ்ட்டு அவன் சொல்லும் போது இவன் செத்தா ஏதோ இடம் கேட்பான் போல 6 அடி 7 அடின்னு.
ம் ம்
விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த
அவன் இப்போ வந்து இந்த வடுகர்கள்ங்கிற வார்த்தையில பயன்படுத்துறதில்ல, கவனிச்சிங்களா?
ம்
நீ போய் பொண்ணு எடுத்தது அங்கே தானே.
ம்
இங்கே இருக்கிறவனை எல்லாருக்கும் வந்து அது என்னது சுத்தக்குடி தூயக்குடி பேசிட்டு நீ வந்து எங்கே போய் பொண்ணு எடுத்த?
ம் ம் தூயக்குடி டி. ம்
ஒரு வடுகர் வீட்டில் தான் போய் பொண்ணு எடுத்துருக்கிற.
ம்
கேட்டேன்னா வந்து எங்கள் ஐயா காளிமுத்து அந்த குடி அப்படின்னு.
ம்
காளிமுத்தோட ஒய்ஃபு எந்த குடி? நீ இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறியா கயல்விழி, அந்த அவங்களோட கயல்விழியோட அம்மா எந்த குடி?
ம் இப்போ தான் பர்சனலாக பேச நமக்கு நோக்கம் நம்ம விருப்பம்
இல்லை, நமக்கு நோக்கம் கிடையாது. இவன் பேசுறதுக்கு தான் நம்ம பதில் கொடுக்குறோம்.
இல்லை. நம்ம
இவன் எப்படி பைத்தியகாரத்தனமாக பேசுகிறானோ அது போல் நம்ம பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் நம்ம edapadi யை தான் திட்டுறோம், அவன் குடும்பத்தை இது வரையும் திட்டல இல்லையா?
ம் ஆமாம்
அவர் குடும்பத்தை இது வரையும் நம்ம திட்டலை.
ஆமாம்.
நமக்கு edapadi பொலிட்டிக்கலாக பேசுகிறப்ப edapadi palanisamy யை நம்ம பேசுகிறோம்.
ம்
ஆனால் நீ என்ன பண்ணுற? நீ வந்து கலைஞர் குடும்பத்தை பேசுகிற, நீ கலைஞரை பேசு, அவ்வளோதான்.
அப்போ உன் குடும்பத்தை பற்றி பேச செய்வாங்க, இன்னும் தோண்டி எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க.
ம்
இப்போது சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி பேசுகிறான்னா சாட்டை துரைமுருகனோட மனைவி யார்?
ம் ம்
சாட்டை துரைமுருகனுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
ம் ஏன் கல்யாணம் ஆச்சு?
எப்படி கல்யாணம் ஆச்சு? ஏன் கல்யாணம் ஆச்சு?
ம் ம்
இதெல்லாம் பேசுவாங்களா மாட்டாங்களா? அது மாதிரி தான் seeman வந்து இப்போ சாட்டை துரைமுருகன் இவ்வளோ இழிவாக பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தானா சீமானுடைய குடும்ப வரலாறும் தோண்டி எடுக்கப்பட்டு பேசப்படுமா படாதா?
ம் ஏங்க, ஒரு லீடர்னா என்னங்க பண்ணணும்? அவன் பேசின தப்பு, இனிமேல் பேச மாட்டான்.
ம்
நீங்களும் இந்த கடந்த காலத்தில் பேசியிருக்கீங்க.
எல்லா கட்சியிலும் அது மாதிரி பேச்சாளர்கள் உண்டுங்க, இல்லைங்கள.
இல்லை, கடந்த காலத்தில் நீங்களும் பேசியிருக்கீங்க. நீங்கள் பேசினா இனிமேல் பேச மாட்டான், நானும் பேச மாட்டேன்.
ம் ம் ம்
மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். ஆனால் நீ வாதாடுற பைத்தியமாட்டம்.
இல்லை, இன்னும் இவன் என்னன்னா சாட்டையை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு மைலேஜ் ஏற்றுறாங்க, நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப அரசாங்கத்தை பார்த்து கெஞ்சுறான்.
ம் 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 ம்
சாட்டை வந்து அடுத்து வந்து நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பணபலம் பெற்றுக்கிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது.
ம்
அதில் இவனுக்கு ஒரு அச்சம்.
ம்
அவனை வந்து இவனால் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றவும் முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவனை 2-3 முறை நீக்கம் பண்ணியிருக்கிறான்.
ம் ம்
இருந்தாலும் அவனை இவனால் வந்து இது பண்ணவே முடியாது. ஏன்னா தெரியும் அவனுக்கு. ஏன்னா கட்சியே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அவன் கைக்கு போயிடுச்சு. அவன் எல்லா விவகாரங்களையும் அவன் கையால் ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இப்போது அவனை வந்து இப்போ காவல்துறை கைது செய்யுதுன்னா அது அவனுக்கு மைலேஜாக இருக்கும் தான் seeman நினைக்கிறான். நீ என்ன கைது பண்ணு, நான் தான் அவனுக்கு இந்த பாட்டையே கற்றுக் கொடுத்தேன் அப்படின்றான்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
இவன் அரெஸ்ட் பண்ணவோ இல்லை கேஸ் போடுறதோ வேஸ்ட்.
அதாவது செங்கண்ணன் ஒரு ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர், இவன் கட்சிக்காரன் ஹிம்லர் பாடி பில்டர்னு சொன்னான்.
ம் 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 பாம்.
சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுருந்தான். நேராக போய் பிதுக்கிட்டு வந்துட்டார், நேராக போய் பிதுக்கிட்டு வந்துட்டார்.
ம்
அது மாதிரி தான் வந்து சீமானை வந்து ஒரு கட்சியை ஹேண்டில் பண்ண முடியுமே தவிர்த்துட்டு அவனை அரசியல் ரீதியாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா இவன் தலைவன் கிடையாது, தருதலை, தற்குறி, பொறுக்கி.
பொறுக்கி. ம்
இவனை வந்து அப்படியெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. இவனை வந்து இவன் போகிற இடங்கள்லாம் சாணியை கரைச்சி ஊத்துறது, அது ஒன்று தான் வந்து இவனுடைய இந்த வாய்ப்பந்தலுக்கான ஒரு தீர்வு.
இல்லை இல்லை, இவன் மேலே கட்சிக்காரன் செய்கிறாங்களோ இல்லையோ பப்ளிக் செஞ்சிருவாங்க. இவன் இந்த 1000 ரூபா பெனிஃபிஷரிஸ் அவன் என்னென்ன பேசுகிறான் லேடிஸை, அப்புறமேலு பஸ்ஸில் போகிற லேடிஸ் என்ன பேசுகிறான்.
ஆமாம். ம். இப்போ அவனுக்கு வந்து பதட்டங்க.
ம்
அவனுக்கு விழற ஓட்டு அவனோட ஓட்டுன்னு கிடையாது, அது ஃப்ளோட்டிங் ஓட்டு.
ம்
அதாவது தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து திமுகவும் அதிமுகவும்.
ம்
ஸோ இந்த ரெண்டு கட்சிகள் மீதும் அதிருப்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அவங்க எப்போவுமே ஒரு தேர்ட் ஃபோர்ஸுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு மைனாரிட்டியான ஒரு ஆட்கள், 10%க்கு உள்ளே இருப்பாங்க.
ம் ம்
விஜயகாந்த் வந்தாலும் விஜயகாந்துக்கு ஓட்டு போடுவாங்க, யார் வந்தாலும் யாருக்குனாலும் ஓட்டு போடுவாங்க. அப்படி இன்னைக்கு வேற ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால தற்குறி பயலான பொறுக்கி பயலான உனக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களே தவிர்த்துட்டு உன் மூஞ்சி பிடிச்சிருக்கு, நீ நல்லா இருக்கிற, நீ நல்லவன் அப்படின்னு நினச்சி உனக்கு ஓட்டு போடுறதில்ல.
ம்
நீ குடியார, நீ பொம்பளை பொறுக்கி அப்படின்னு தெரிஞ்சாதான் உனக்கு ஓட்டு போடுறானு.
இல்லை இல்லை, இந்த குடி உழைச்சி சம்பாரிச்சிருக்கியாடா நீனு?
ம்
நாயே, கடந்த 15 வருஷமா நீ உழைச்சி சம்பாரிச்சிருக்கியா? நீ ஏதானே சொல்ற சுந்தர் சி கிட்ட வந்து 1 லட்ச ரூபா கேட்பேன் வீட்டு வாடகை கொடுக்க. 1 லட்ச ரூபா வீட்டு வாடகை கொடுக்குறவன் எளிய தமிழ் பிள்ளையான்.
ம்
அப்போ நம்ம என்னன்னா வந்து டூப்ளிகேட் பிள்ளையா?
ம் சரி, ஓகே.
பிள்ளையே. ம்
விக்கிரவாண்டியுடைய வெற்றி இது வந்து அகில இந்திய அளவிலையும் கூட ஒரு எதிரொலிக்கக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இருக்குது.
ம்
இதை வந்து வெறுமனே வந்து தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டியில் மட்டும் கிடைச்ச வெற்றியாக பார்க்க முடியாது.
ம்
இந்தியா கூட்டணி இந்தியா முழுக்க பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வெற்றியுடைய ஒரு அடையாளமாக தான் பார்க்க முடியுது.
ம்
2019 ராகுல் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி தேர்தலை சந்திச்சுது.
ம்
இப்போ இந்தியா கூட்டணின்னு சொல்கிறோம், அப்போ வந்து யூபிஏவாக வந்து சந்திச்சுது. அப்படி சொன்ன தலைவர் தான் வந்து இன்றைக்கி சிஎம்மாக இருக்கிறாரு.
ம்
இந்த ஒரு மெத்தட் தான் வந்து வெல்லக்கூடிய ஒரு மெத்தடு. 2019 சொல்லியும் அவர் வந்து ஒரு 99% வெற்றியை பெற்றார்.
ம்
இப்போ 2024 40க்கு 40 100% ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறாரு. காங்கிரஸுக்கு இந்த முனைப்பு இருக்கணும்.
ம்.
இங்கே திமுக தலைவருக்கு இருக்கக்கூடிய இந்த முனைப்பு, ராகுலை பிரதமர் ஆக்கணுங்கிற ஒரு முனைப்பு காங்கிரஸுக்கும் இருக்கும் பட்சத்தில் காங்கிரஸ் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் மாநில தேர்தல்களிலும் பெரிய வெற்றியை பெற முடியும். 2029 நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியுங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. மக்கள் வந்து காமிக்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறாங்க. காங்கிரஸ் அந்த வாக்குகளை அறுவடை பண்ணுவதற்கு தயாராக இருக்கணுங்கிறதா நம்மளுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது.
நன்றி. மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். வணக்கம்.